நியூட்டன் வளையங்களின் பயன்பாடுகளை பற்றி இந்த பதிவினில் நாம் காண இருக்கிறோம். நியூட்டன் வளையங்களை பயன்படுத்தி ஒற்றை நிற ஒளியின் அலைநீளத்தை கணக்கிடலாம். என்னாவது கருமை வளையத்தின் ஆரம் மற்றும் n plus m ஆவது கருமை வளையத்தின் ஆரம் முறையே r suffix n squared equal to n into capital R into lambda மற்றும் r squared suffix n plus m equal to n plus m into capital R into lambda எனில் small r suffix n plus m squared minus small r suffix n r squared equal to m capital R into lambda. Since இதிலிருந்து lambda equal to small r suffix n plus m squared minus r suffix n squared divided by m into capital R. R suffix n plus m, comma r suffix n மற்றும் capital R ஆகிய தெரிந்த அளவுகளை கொண்டு ஒளியின் அலைநீளத்தை நாம் கணக்கிடலாம். நியூட்டன் வளையங்களை பயன்படுத்தி திரவத்தின் ஒளிவிலகல் எண்ணை கணக்கிடலாம். காற்றில் ஒளியின் அலைநீளம் லாம்டா சஃபிக்ஸ் ஏ மற்றும் திரவத்தில் ஒளியின் அலைநீளம் லாம்டா சஃபிக்ஸ் எம் என்க. என்னாவது கருமை வளையத்திற்கான ஆரம் காற்றில் ஆர் சஃபிக்ஸ் என் எனவும் திரவத்தில் ஆர் பிரைம் சஃபிக்ஸ் என் எனவும் கொண்டால் r suffix n square equal to n into capital R into lambda suffix a, r prime suffix n square equal to small n into capital R into lambda suffix m equal to n into capital R into lambda suffix a divided by mu. Since இதிலிருந்து mu equal to lambda suffix a divided by lambda suffix m. Since இதிலிருந்து mu equal to r suffix n squared divided by r prime suffix n squared. நன்றி. மீண்டும் அடுத்த பதிவினில் நாம் சந்திப்போம்.